சுற்றுவட்டார நாடகக்கலா ரசிகர் மக்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கத்தை பொறுத்தாக்கி கொண்டு இந்த பொன்னான திருச்சபைக்கு தலைவணங்கி எங்கள் கடமையை செய்கிறோம். அன்புள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். ஆக அப்படிப்பட்ட பெருமையான இடம் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இருக்கு. காலப்போக்கில் அழிந்து போகாமல் இன்ன வரைக்கும் ஒரு நாடகக்கலையை காப்பாற்றி உயர்த்தி பிடிச்சிருப்பது கிராமங்கள் தான். ஆக அப்படிப்பட்ட பெருமையை மேலும் மேலும் அடுத்த கட்ட இடத்திற்கு வருங்கால தலைமுறைகளும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இடத்தை உயர்த்துகிறோம். ஆக அப்படிப்பட்ட பெருமை இருந்தாலும் அல்லல்போம், பழ்வடுவோம், அன்ன வெட்டுப்படுத்த உழைப்போம், போகா தீரம்போம், நல்ல குணமதிக மாமரை குமரத்தை விட்டெடுக்கும் அந்த கணபதியை கைதுறந்த கால் என்று இறைவனாகப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொருளை கொடுத்துள்ளார். இந்த உலகம் போற்றக்கூடிய உத்தமான இடம். மனிதனாகப்பட்டவனுடைய வாழ்க்கையில என்னத்தை கொடுக்கிறோம் இல்லையோ, மனுஷ வாழ்க்கையில சிரிச்சு சந்தோஷமா வாழ்றத வாழ்க்கை. எங்க சிரிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு, எங்க சிரிக்கணும் கணக்கு இருக்கு. எங்க சிரிக்கணும், என்னைக்குமே 4 பேர் நிக்கிற இடத்துல போய் எக்காரணம் கொண்டு அழுதக்கூடாது. 4 பேர் நிக்கிற இடத்துல போய் அழுதோம்னா நடிக்கிற மாதிராண்டுவாங்க. யாருமே இல்லாத இடத்துல போய் சிரிச்சுக்கிட்டு கூடாது. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தா எனக்கு சுத்த பைத்தியக்காரனா போயிட்டு வாங்க. எங்க சிரிக்கணுமோ அங்க சிரிக்கணும், எங்க அழுகணுமோ அங்க அழுகணும். ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னணிகளையும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது. அந்த ஒரு நாடு நம்முடைய நாடு. அந்த சிரிப்புல பலரிடம் இன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் ஞானி, கண்டவுடன் சிரிக்கக்கூடியவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாறி, நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானமானவன், நிலை உணராமல் சிரிப்பவன் நிதானமற்றவன், ஓயாமல் சிரிக்கிறவன் வைத்தியக்காரன், ஓர விட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் மட்டுமே மனிதன் என்று வகைப்படுத்தி கொடுத்த பொன்னான தாய் திரு தமிழ்நாடு நம்முடைய வந்தாறு வளைக்கூடிய பொன்னான பூமி. அதனாலே அன்புள்ளங்கள் அப்படிப்பட்ட பெருமைகள் சொல்லக்கூடிய இந்த இடம் எப்பேற்பட்ட வளமாக விளங்குகிறது என்ற கூற்றை ஆராயும் பொழுது ஆத்தங்கார போகத்திட அரசமர தடியினில மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி, மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி, உங்கள மூணு சுத்து சுத்தி வந்து முத்துன தேங்காய் உடைச்சு சூடமேத்தி கும்பிடுறோம் கணபதி, சூடமேத்தி கும்பிடுறோம் கணபதி. ஆத்தங்கர ஓரத்திலே அரசமர தடியினில மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி, உங்கள மூணு சுத்து சுத்தி வந்து முத்துன தேங்காய் உடைச்சு சூடமேத்தி கும்பிடுறோம் கணபதி. நினைச்சதெல்லாம் நடக்க வேண்டும் தெய்வமே, உனக்கு புடிச்சதெல்லாம் படைச்சு வச்சோம் பாரதம் படிச்சவாடி அத்தங்கர ஓரத்தில அரசமர தடியினில மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி, அட மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி. தடி மண்ணா குடிக்கிறோம், மஞ்சளினே குடிக்கிறோம், குடித்த பொருளை முன்ன போடுச்சு வைக்கிறோம். ஆனா தடி மண்ணா குடிக்கிறோம், மஞ்சளினே குடிக்கிறோம், குடித்த பொருளை முன்ன பொடுச்சு வைக்கிறோம். எதிர புடிச்சு வச்சாரும் சிரித்த முகத்தோடு நீ உன்னை இருக்கும் பொறுமையிலே ரசிக்கிறோம். எதிர புடிச்சு வச்சாரும் சிரித்த முகத்தோடு பொறுமையிலே ரசிக்கிறோம். மாளிகையும் கட்டித்தர மனசு கேட்குது, மாளிகையும் கட்டித்தர மனசு கேட்குது. அதுடகண்ட ஆசைகண்ட அதுவும் தெரியுது உனக்கு, அதுடகண்ட ஆசைகண்ட அதுவும் தெரியுது. அத்தங்கர ஓரத்தில அரசமான தடியில மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி, ஆட மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி. நதிவான கரையெல்லாம் மகராச இருக்கிறார், அது ஏனோ ரொம்ப நாள தெரியல. நதிவான கரையெல்லாம் மகராச இருக்கிறார், அது ஏனோ ரொம்ப நாள தெரியல. உன் காது ரெண்ட கழுவியிலே புண்ணியத்தை சேர்க்கவே ஆடி ஓடி வந்தது போல் தெரியல. அடக்கமுடன் ஏந்திக்கிட்டு திரும்பி நடந்தோம், அடக்கமுடன் ஏந்திக்கிட்டு திரும்பி நடந்தோம். அவர் அள்ளி முன்னும் போது நம்ம கண்ணு படுங்க, அவர் அள்ளி முன்னும் போது நம்ம கண்ணு படுங்க. அத்தங்கர அரசமான தடுகிறீர மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி, மேல போட்டு குந்தி இருக்கும் கணபதி.
ஓரத்திலே இங்கு நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் மாப்பிள்ளை ஜெயபார்த்திபன் அவர்களுக்கு நம்மளுடைய கிராமத்தின் சார்பாக விழா கமிட்டிகள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
பொன்னாடை இணைத்து போலாரம் சேர்த்த எல்லா பெருமைக்குரிய கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்கள் சார்ந்த வணக்கங்கள். நன்றி நடிகர் வணக்கம். ஆக அப்படிப்பட்ட இடம் பேசக்கூடிய சிறப்பு தன்னையும் தானது பேரம்புறவையா உண்மையை அவற்றுள் வீட்டிற்கும் அன்பறிவா என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடிடுவாய், இந்த நன்றில்லாத எவர் முதல்வா என்று எல்லா விட பெருமையை முறையோடு சொல்லக்கூடிய பொன்னான இடம். பேசக்கூடிய திறமை இருந்தால் கூட ஒவ்வொரு இடத்துக்கு தனிப்பட்ட பெருமை உண்டு. அவரவர் வேலைகளை அவரவர் சரியா செஞ்சோம்னா இங்க யாருக்குமே பஞ்சாயத்து இல்லை. அடுத்த ஒரு வேலையை நம்ம செய்யணும்னு போய் சிக்கல்ல மாட்டிக்கிறதே பல பேர் இங்க முடிச்சுக்கிட்டு இருக்கோம். யதார்த்தமாவே அப்படி ஒரு இடம். நம்மால ஒருத்தர் பக்கத்துல என்ன பண்ணிருக்காப்புல, ஏது பண்ணு ஏது நல்ல ஒரு மனுஷன் என்ன பண்றது தெரியல. ஒரே ரெண்டு விலங்கு வளர்த்தாப்புலையா, ஒண்ணு கழுதை, இன்னொன்னு நாய். இந்த ரெண்டுக்கு பாருங்க அரை தீனியா போட்டு நம்மளால வளர்த்து வைக்க. அரை தீனியா போட்டா சும்மா இருக்குமா இல்லையா? ஒரு நாள் 12 1 மணி இருக்கும். நம்மால முதலாளி போய் தூங்கிட்டாரு. பக்கத்துல கழுதை நாய் ஒன்னா படுத்திருந்துச்சான். அப்போ ஒரு திருடு வேணா இரவு நேரமா இருக்கே 1 மணி ஆச்சே, தூக்கி உள்ள குதிச்சு போனோம்னா ஏதாவது நம்மளுக்கு அம்புறதை சிக்கிட்டு வரலாம்னு சொல்லி நல்ல எண்ணத்துல என்ன பண்ணிருக்கான், மேல ஏறி குதிக்க போக உள்ள நாய் கிடந்துருச்சு. நாயை பார்த்தா சும்மா இருப்பாரா? ஆகா நாய் இறந்த வீட்டுக்கு யாரும் போக முடியாது. இந்த நாய் கிடக்குதேன்னு இவன் வெளியில போக நம்ம திருடே வந்ததை நாய் பார்த்து பிடிச்சு இப்படி எட்டி பார்த்துருக்கு. ஓ திருடனா அப்படின்னு பேசாம தலையை குனிஞ்சுக்கிட்டு கீழே வடுக்க கழுதை பார்த்துருக்கு. என்னடா அது ஒரு திருடை எட்டி குதிக்கிற மாதிரி இருக்கா, பார்த்து பார்க்காத மாதிரி இந்த நாய் வளர்த்திருக்கேன், கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லையே. நாய் எத்தனை என்ன நம்ம கத்தி முதலாளியை கூப்பிடுவோம்னு சொல்லி இவன் என்ன பண்ணிருக்கா, கழுதை ஆற வாரமா 12 1 மணிக்கு கத்துற ஒண்ணு 1 மணிக்கு கத்துனா ஆறாம் தூக்கம் கட்டி எந்திரிப்பார்ல.
திருடே ஓடிட்டேன். திருடே ஓடணும்னு நம்ம ஆளு வெளியே எந்திரிச்சு வந்து பார்த்திருக்காப்புல கழுதை கத்திக்கிட்டே இருந்திருக்கு. இப்ப சுத்தி முத்தி பார்த்தா ஒரு தரையுமே காணோம். ஆளே நம்ம நீ வாட்டுக்கு சும்மா கத்தி எல்லாரும் தூக்கத்தை கெடுக்கிற போட்டா உரிச்சா மட்டும் எடுத்து ஒரு உடி, அதோட கழுதை பேசாம படுத்துச்சா. இப்ப பல பேர் என்ன நினைக்கிறா, அடுத்தவர் வேலையை நம்ம செஞ்சா பாராட்டு கிடைக்கும். அதுக்கு பாராட்டுலாம் கிடையாது, மாறாந்த உலகத்துல அடிதான் கிடைக்கும்ன்றத பல பேர் உணர்றது அல்ல. ஆக நம்ம வேலை என்னமோ அந்த வேலையை சரியா செஞ்சுட்டு போனவங்க யாருக்கும் பஞ்சாயத்து இல்ல. இந்த அவர் வேலையை நான் பாக்குறேன், என் வேலையை இவர் பாக்குறேன், இந்த அவர் வேலையும் ரெண்டு வாட்டை சேர்த்து பாடுறேன், இவருக்காக ஒரு மணி நேரம் உழைக்கிறேன் உழைக்கிறேன் பாத்தீங்களா, அங்கதான் பல பக்கம் பிரச்சனையே வருது. நம்ம வேற இருக்கிற வேலையை நம்ம சரியா வந்து பண்ணிட்டோம்னா இங்க எந்த இடத்துலயும் யாருக்குமே சிக்கல் அதிகரிப்பது இல்லை. இன்னொருத்தருக்காக நம்ம பண்ணும் போதே ஏன் நீ அடுத்தால போய் அப்படின்னு சொல்ற காலங்கள் இருக்கு. ஆக இப்படிப்பட்ட பூமியில எல்லா விதமான சிறப்புகளை அவரவருக்குரிய வேலைகளை சரியான முறையில் பார்த்தோம் என்றால் எல்லாம் சால சிறந்தது. ஆக பெருமையான இடத்தில் காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, எம்பெருமான் குடிக்கிற முதல்கள் தாய்களோட அங்கீகர் கண்ணி தலைவர் வாட்டி எல்லா சிறப்பை சேர்த்துக் கொடுக்கிறார். எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா,
எடுத்து வச்ச ஆலயம்மா
தம்பி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தம்பி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா.
எங்க ஊரு மாரியம்மா.
பாசமுள்ள சனங்களம்மா, பார்த்துக்கணும் என்னைக்கு நல்ல பாசமுள்ள சனங்களம்மா, பார்த்துக்கணும் என்னைக்கு நல்ல உன்னையாருக்கு பெருமெடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம், உன்னையாருக்கும் பெருமெடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். ஆனா சிவப்பு அமுதம் அந்த பழைய கார அமுதம்,
ஏ சிவப்பு வம்சம், இது மாரியக்கார வம்சம்.
ஆனா அங்காரம்மா என் தாயம்மா உன்னோட படி சாமி,
எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா,
நாங்க ரொம்ப ஏழையம்மா,
எடுத்து வச்ச வாழையம்மா, எடுத்து வச்ச வாழையம்மா,
நாங்க ரொம்ப ஏழையம்மா, தம்பி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா.
வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா.
கட்டி வச்ச மாட கொண்டு வந்து கங்காரங்க வந்த நம்பி வந்து பட்டு ரசிப்பே புத்து மகிழ்வே ஒன்று தாக்கி கொண்ட எண்ணிக்கிட்டு கட்டி வச்ச மாட கொண்டு வந்து கங்காரங்க வந்த நம்பி வந்து பட்டு ரசிப்பே புத்து மகிழ்வே ஒன்று தாக்கி கொண்ட எண்ணிக்கிட்டு ஆட பொன்னா விளையும் பூமி அவ கண்ணா காக்குற சாமி.
எப்படின்னா விளையும் பூமி கேட்கிற சுவாமி.
அட அங்காரம்மா என் தாயம்மா உன்னோட படி சாமி,
நம்ம ஊரு மாரியம்மா மாரியம்மா,
தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா,
நட்டு வச்ச வாழையம்மா, எடுத்து வச்ச வாழையம்மா,
தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா. அப்படிப்பட்ட மாரித்தாயி மகிமை. வணக்கம் வணக்கம், நன்றி. ஆக அவ்வளவு பெரிய பெருமைகளை சேர்த்து பேசக்கூடிய பெருமைகள் உனக்கு இருந்தாலும் இந்த இடம் ஒப்பற்ற பழுதக்கூடிய சுந்தர சோலை. ஆக அப்படிப்பட்ட பெருமை இருந்தாலும் இது சுந்தர சோலை மட்டுமல்ல, அந்த பழமுதிர் சோலை வென்றக்கூடிய எங்கள் பாட்டி கோவில் கண்டெடுத்த பூஞ்சோலை. ஆனால் அந்த இடம் மனமுறுத்து இருக்குது. போக மாட்டீங்களா? நீங்க போனாலும் பூஞ்சோலை மாற்ற முடியுமா? பூஞ்சோலை இந்த பேரை அழிக்க முடியுமா? ஒரு சில பேர் மறக்கிறாண்டக்கா ஒட்டுமொத்த மறக்க முடியுமா? முடியாது. இந்த பூலோகத்தில் அப்படிப்பட்ட பெருமை பூஞ்சோலைக்கு ஒன்றே உண்டு. ஆக எல்லா சிறப்பு இருக்கக்கூடிய இடம், தடம் பதிக்க நடக்கக்கூடிய மனிதர்கள், தடம் பதித்து நடக்கக்கூடியவர்கள் மாமனிதர்கள், வரலாறு படிப்பவர்கள் மனிதர்கள், வரலாறு படைப்பவர்கள் மகத்தான மனிதர்கள். அப்படிப்பட்ட பூமியில வரலாறு படைச்சு இலக்கோட பெருமையாத்து வாழக்கூடிய எத்தனை கூட்டங்கள், எத்தனை சிறப்பு இந்த பூமியில இன்ன வரைக்கும் இருக்கத்தான் செய்யுது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நன்றாற்றும் தவறுண்டு ஒரு பண்பறிந்தாட்டா கலைஞர் வள்ளுவர். நல்ல செய்ய போய் பல சிக்கல்ல முடிஞ்ச பல சம்பவம் பூமியில யதார்த்தமாக உண்டு. நம்மளுடைய அறிவுரை எப்படி தெரியுமா? ஒரு ஆராய்ச்சி பண்றோம்னா ஆராய்ச்சியோட முடிவு ரொம்ப சரியா இருக்கணும். முடிவு சரியா இருந்தா தான் நல்லா இருக்கும். பல பேர் அது ஒரு நோக்கத்துக்கு ஒரு முடிவு எழுதிட்டு போயிடும். அப்படி ஒரு ஆளு ஒரு தவளையை பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணாப்புல, இந்த தவளை எப்படி இருக்கு, இந்த தவளையோட தன்மை என்ன, இந்த தவளைய நாலு கால் உள்ள தவளைய ஒத்த காலை வெட்டிட்டு அப்படியே கூட்டு பார்த்தாராம். தவு அப்படின்னா தவுற மாதிரி பழக்கிருக்கான். ரொம்ப நாள் பழக்கம்ல, இவன் தவுன்னு சொன்னா தவும் போல சைகை ஆட்டம் பொழுது இவன் என்ன பண்ணிட்டாப்புல ஒத்த காலை வெட்டிவிட்டு தவுன்னு சொல்ல வேதனையோட அந்த மூணு காலோட இருக்கிறத வச்சு தவளை தவி இருக்கு. பரவாயில்ல தவுதாடா. மறுபடியும் பார்த்த நம்மாடு இந்த மூணு கால் இருந்துச்சுல அதுல இன்னொரு காலையும் வெட்டி விட்டான். இப்ப தவுன்னு சொல்ல, இப்ப இருக்க ரெண்டு காலை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு தவிச்சான். இப்ப மூணாவது காலையும் வெட்ட இருந்தது ஒத்த கால். ரொம்ப வலிய வேதனையோட அந்த தவளை நகர்ந்து நின்று அங்க தவி இருக்கு. கடைசி காலை வெட்டுனா பாருங்க, அப்ப நம்மாடு தவுன்னு சொல்ல, எப்படி தவு? கால் இருந்தா தானே தவு, பேசாம சவனேன்னு நடந்திருக்கு. இதை சொல்லி சொல்லி பார்த்திருக்கேன், தவு தவு தவுனா எங்க தவு, தவாம கிடந்துச்சான். அப்பதான் இவன் எழுதின குறிப்பு, தவளைக்கு நாலு காலையும் வெட்டி விட்டோம்னா அதுக்கு காது கேட்காதான்னு எழுதிட்டான். இது எப்படி இருக்கு பாருங்க. நம்மள ரெண்டு காலை வெட்டி நடக்க முடியுமா? இதுக்கு காதுக்கு சம்பந்தம் இருக்கா? பல பேருக்கு யோசனை அப்படித்தான் போகுது. நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா அது நல்லா இருக்குமா சரியா இருக்குமா நாலு பேர்த்த கேட்கறதே இல்ல. தான் எடுக்கிற முடிவு தனக்கு தான் சரி, நம்ம எடுத்துட்டு போயிடுது. அப்புறம் குத்துதே கூடயே யோசிக்கிற பல கூட்டம் அந்த பூமியில் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆளு யார் வச்சையும் கேட்காம எவர் வச்சையும் கேட்காம நான் வச்சதே சட்டம் மாதிரி நம்மால் ஒருத்தன் ஆத்துக்குள்ள போட்டு பூனையை குளிப்பாட்டேன். ஆத்துல பூனையை குளிப்பாட்டும் போது வழியில ஒரு மனுஷன் பார்த்திருக்கேன், ஏன்டா தேவையில்லாத எவ்வளவு இருக்கிற ஆத்துல போட்டு பூனையை குளிப்பாட்டியே மூச்சு தண்ணி சாக போகுது, அதை விட்டுறான்னு சொல்ல ஏன் பார்த்திருக்கேன். உனக்கு தேவையா? உனக்கு தேவையா? நீ ஏதாவது பூனைக்கு பால் ஊத்துனியா, பூனை வாங்கி கொடுத்தியா? சும்மா சொல்லலாமா? உன் வேலையை பார்த்துட்டு போயாட்டேன். இதே பார்த்திருக்கேன் நம்ம தேவையில்லாத வேலை வாங்குற ஆத்துல பூனையை குளிப்பாட்டாத மூச்சு தண்ணி செத்து போயிரு சொல்ல, இதை கேட்கிற மாதிரி இல்லை, நீ போன்ட்டேன், நமக்கு எதுக்கு வம்பா போச்சு, சொன்னா கேட்கறத சொல்லணும், சொல்லக்கூடாது. அந்த வழியை பார்த்துட்டு போயிட்டேன். போய் ஒரு மணி நேரம் இருக்கும். திரும்பி வந்தான்னா திரும்பி அந்த வழியா வர வந்து பார்த்தா பக்கத்துல இருந்த அந்த பூனை செத்து கிடக்கு, நம்ம சுத்தி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தானா. வடுக்குன்னா ஆத்தர தாங்கல. கூப்பிட்டு கேட்டிருக்கேன், பத்தி பத்தி என்னடா சொல்லிட்டு போனேன், என்ன சொல்லிட்டு போனேன்? பூனையை குளிப்பாட்டாதான் மூச்சு தள்ளி செத்துன்னு சொன்னா இல்லையா? உன் அவசர புத்தியில குளிப்பாட்டி அநியாயமா கொண்டு விட்டியடான்னு சொல்ல. அப்பத்தே அவன் பார்த்திருக்கேன், சத்தியமா நான் கொல்லலங்க பூனையை. நானா நீ ஒண்ணாம எப்படா செத்துச்சுன்னு இவன் கேட்க. அப்பத்தே அவன் சொன்னானா, பூனை ரொம்ப ஈரமா இருக்குன்னு சொல்லி நான் தாங்க இப்படி வச்சுட்டு புடிஞ்சினானா. கொன்றிருக்கான் புளிஞ்ச. அங்க பல பேர் ஏன் பண்றோம் தெரியாம பண்ணிட்டு எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்க கூட பல பேர் இருக்கு. ஆக அப்படிப்பட்ட பத்திகளே ஐயா அவர்கள் புகழை பாடும் விதமாக எப்படிப்பட்ட பெருமை இருக்கிறது. அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா எக்குணமும் மாற்றுகின்ற தேவமகா தெய்வமடா.
அஞ்சாத சிங்கமடா குளத்து தங்கமடா எக்குளமும் போற்றுகின்ற எங்க குல தெய்வமடா.
அஞ்சாத சிங்கமடா முக்குளத்து தங்கமடா.